ஒரு வழிப்போக்கில் வரும்போது ஒரு ஆள் இந்த மரத்தை வைங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா காய் காய்க்கும், எல்லாமே இருக்கும், இணல் தருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி என் மனசில் ஆசையை காட்டி விட்டாங்க. அப்போ நான் ஓடி வந்து இதில் கொஞ்சோண்டு ஒரு சின்ன கன்றை வச்சு எங்கெல்லாமோ தண்ணி கிடைக்காத இடத்துல தான் தண்ணி பார்த்து எடுத்து கொஞ்சம் ஊற்றி எடுத்து இதை நான் வளர்த்துட்டேன். அவங்க ஆசையை காட்டிட்டாங்கனால நான் வளர்த்துட்டேன். ஆனால் அது வளர்ந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இது காய் காய்க்காத ஒரு செடி அப்படின்னுட்டு. அப்போ காய் காய்க்காத செடியை வச்சு நிறைய பேர், ஒரு சில பேர் என்ன சொன்னா வரவுக்கு அதுக்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவாங்க, வரவுக்குன்னா எரிக்கைக்கு அதுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் எனக்கு நான் ஆசைப்பட்டு வளர்த்துருக்கனால எனக்கு இது வெட்டவும் மனசு இல்லை, இதை பார்க்காம என்னால் இருக்கவும் முடியலை. ஆனால் இவ்வளோ வளர்ந்துட்டு எல்லாமே செஞ்சுருக்கு. ஆனால் அது காய்க்கலன்னா எப்படி சொல்லணும்னா, நம்ம என் மனசோட வேதனை அதுக்கு புரிய மாட்டேங்குது. நான் எவ்வளவோ சொல்லுதேன், எனக்கு ஒரு சின்ன சின்ன காய் ஒரு பூ ஏதாவது ஒரு பூத்து காமி கொஞ்சம் எனக்கு மனசு இம்ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி நான் கேட்கேன். ஆனால் அது பண்ணியே தர மாட்டேங்குது. இது எப்படி பண்ணுன்னு தெரில. நான் வந்து ரொம்பவே முட்டாளாக தான் வாழுதுனே தவிர நான் வந்து அறிவாளியாக வாழ என்னால் முடியலை. எப்படி அது வளர்த்ததுக்கு ஒரு ஆள் சொல்லி அதுக்கப்புறம் நம்ம அதுலேருந்து பார்த்து இறங்கும்போது வந்து யாரும் நமக்கு சொல்ல முடியாவ இது காய் வைக்கான்னுட்டு. எல்லாம் அனுபவப்பட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் இது சரியில்லாத பாதை, இந்த பாதையில் போ அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அட்வைஸ் பண்ணுதாவ. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இதுவும் கடந்து போகும்.